சேனல் தொடங்கி நான்கு மாதங்களுக்கு மேல் வறண்டு காய்ந்து போய் கிடந்த நமது சேனல் பின்னர் தனது பெயரை tamil கோல்டன் புக் சேனல் என்று மாற்றியது. அதன் பின்னர் பல அதிசயங்கள் நடந்தன. அந்த அதிசயங்கள் என்ன, அற்புதங்கள் என்ன? நமது சேனலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது மனைவியும் செய்த அந்த பேருதவிகள் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு அவர்களுக்கான நன்றி செலுத்தும் ஒரு பதிவாகும்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நாம் முதன் முதலாக பதிவேற்றிய அந்த பதிவின் முகப்பு இதுதான். அந்த முதலாவது பதிவு ஒரு புது கவிதை வடிவத்தில் இருந்தது. அன்பு ஆழ்கடலின் அடியாழம் வரைக்கும் ஆகாயத்தின் அதி உச்சம் வரைக்கும் பரவக்கூடிய ஒரே பாக்டீரியா அன்பு மட்டும்தான். பாசம் வாழ்நாள் முழுதும் வாசம் வீசும் ஒரே மலர் பாசம் என்னும் பரிசுத்த மலர் மட்டுமே. காதல் மோதல் நிலையிலும் சாதல் நிகழினும் வாழ்தலின் வரமாய் வாய்ப்பது காதலே. ஏறத்தாழ எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் இந்த பதிவுக்கு இதுவரை நாற்பது பார்வைகள் மட்டுமே கிடைத்துள்ளன. அப்போதெல்லாம் நமக்கு யூடியூபின் சூட்சுமங்கள் தெரியாது. அது மட்டுமல்ல, நமக்கு தகவல் தொழில்நுட்பங்களில் எவ்விதமான அறிவும் அப்போது இருக்கவில்லை. இதே யூடியூப் தளத்தில் நாம் சில விடயங்களை தேடி தேடி கற்றுக்கொண்டோம். வயது மூப்பும் மற்றும் உடல் மனம் சம்பந்தமான நோய்களும் சேர்ந்து நம்மை வாட்டி வதைத்த அந்த நேரத்தில்தான் நாம் இப்படி ஒரு முயற்சியை ஆரம்பித்தோம். தலை முதல் கால் வரை நமக்கு வருத்தங்களும் நோய்களும் இருந்தன. மிக மோசமான மன அழுத்தம் மற்றும் சோகம் கலந்த பயம், இன்னும் மன உளைச்சல், இவ்வாறான பல உளவியல் நோய்களுக்கும் நாம் ஆளாகி இருந்தோம். இவற்றிலிருந்தே நம்மை திசை திருப்புவதற்கு இந்த யூடியூப் தளம் ஒரு சாதனமாக அமையும் என்று அப்போது நாம் நம்பினோம். அதனால் தொடர்ச்சியாக நமது பதிவுகளை யூடியூப் தளத்தில் பதிவேற்றிக் கொண்டிருந்தோம். நமது வாழ்வில் நடக்கக்கூடாத ஒரு மிக மோசமான சம்பவம் ஒன்று, ஒரு தாக்கம் ஒன்று, ஒரு தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருந்ததால் பத்து வருடங்களுக்கு மேலாகியும் மற்றைய முகங்களை பார்ப்பதற்கான தைரியம் நமக்கு இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்லாது மற்றவர்களோடு பேசுவதற்கும் பழகுவதற்கும் நமது உடலும் மனமும் நமக்கு தடை போட்டன.
அதனால் யூடியூபில் கூட நமது முகத்தையோ அல்லது குரலையோ காட்ட முடியாத நிலைமை இருந்தது. அதனால் வெறும் எழுத்துக்கள் மூலமாக நாம் நமது பதிவுகளை தொடர்ச்சியாக யூடியூபில் பதிவேற்றிக் கொண்டிருந்தோம். சில கதைகள், குறுங்கதைகள் மற்றும் நகைச்சுவை கதைகள், இன்னும் சில முக்கியமான இலக்கிய அம்சங்கள் என நாம் அவ்வப்போது சில பதிவுகளை யூடியூபில் இட்டுக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு நாம் சில தொடர்கதைகளையும் யூடியூபில் பதிவேற்றினோம். கதைகள், கவிதைகள், சிறுகதைகள், குறுங்கதைகள், தொடர்கதைகள் என எவ்வளவோ பதிவேற்றியும் அவற்றுக்கான ஆதரவு என்பது, பார்வையாளர்கள் வந்து அவற்றை பார்வையிடுவதென்பது மிகவும் அரிதாகவும் குறைவாகவுமே காணப்பட்டது. கதைகளை உனது குரலில் சொன்னால்தான் பார்வையாளர்கள் அவற்றை பார்வையிடுவார்கள் என்று நம்மை சுற்றியிருந்த ஒரு சிலர் கூறினார்கள். அதனால் ஓரிரு கதைகளை நாம் நமது குரலில் சொல்லத் தொடங்கினோம். வயதும் உடல் நோய்களும் மனநோய்களும் சேர்ந்து நமது குரலை குரலாக காட்டவில்லை. அந்த குரலை கேட்டவர்கள் மிக மோசமான விமர்சனங்களை கமெண்டுகளாக நமது பதிவுகளில் இடத் தொடங்கினார்கள். தூக்கத்தில் பேசுகிறாயா என்று ஒரு சிலர் கேட்டார்கள். சக்தி இல்லாதவன் போல் பேசுகிறாயே, சாப்பிட்டாயா என்று வேறு சிலர் கேட்டார்கள். உனக்கெல்லாம் இது தேவையா என்று இன்னும் பலர் கேட்டார்கள். அந்த நேரங்களிலெல்லாம் நாமும் நம்மை கேட்டுக்கொண்டோம், நமக்கெல்லாம் இது தேவைதானா என்று. ஆனாலும் பணத்திற்காக அல்லாமல் ஓர் ஆத்ம திருப்தி கிடைப்பதனால் நாம் இதனை தொடரலாம் என்று முடிவு செய்தோம். இன்றும் கூட பலர் நமது பதிவுகளில் வந்து நமது குரலை கேலி செய்வதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நமது சேனலுக்கு ஒரு நிர்வாகி தேவை என நாம் இரண்டு மூன்று பதிவுகளுக்கு முன்னால் இட்ட ஒரு பதிவொன்றில் கூறியிருந்தோம், விண்ணப்பித்திருந்தோம். அந்த நிர்வாகியானவர் நல்ல குரல் வளமும் மற்றும் tamil வளமும் கொண்டவராக இருந்தால் நல்லது எனவும் கூறியிருந்தோம். ஆனாலும் இன்னும் தகுதியான எவரும் அதற்கான விண்ணப்பங்களை நமது மின்னஞ்சல் ஊடாக அனுப்பியிருக்கவில்லை. உங்களில் யாருக்காவது அவ்வாறு எம்முடன் இணைந்து கொள்ள விருப்பமானால் தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏதோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது மனைவியும் உனக்கு ஏதோ பேருதவிகள் செய்ததாக முகப்பில் போட்டுவிட்டு நீ உனது சுய புராணத்தை புலம்பிக் கொண்டிருக்கிறாயே என்று உங்களில் சிலர் முணுமுணுப்பது இங்கே கேட்கிறது. மன்னியுங்கள். பேசிக்கொண்டிருப்பதற்கு கூட நமது பக்கத்தில் நமது சுற்றத்தில் நமக்கு யாரும் கிடையாது. அதனால் நமது சுய புராணத்தை நம்மை மறந்து உங்களிடம் தெரிவித்து விட்டோம். அதற்காகவும் மன்னியுங்கள். சரி, விடயத்தை சொல் என்று அவசரப்படுகிறீர்கள் அல்லவா? சொல்கிறேன். நியூஸ் அண்ட் லிட்ரேச்சர் என்ற பெயரை கொண்ட நமது சேனலை நாம் tamil கோல்டன் புக், tamil தங்க புத்தகம் என மாற்றினோம். யூடியூபில் தம்ப்நெயில் செய்வது எப்படி, பதிவுகளை எவ்வாறு இன்னும் காத்திரமாக பதிவிடலாம் என்பதை தேடி தேடி நாம் கற்றுக்கொண்டிருந்தோம். ஓரளவு கற்றும் கொண்டோம். அந்த நேரத்தில் தான் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான முஸ்லிப்புகள் ஆரம்பமாகின. நாம் இலங்கையின் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் முறைப்படி டிப்ளமா இன் ஜேர்னலிசம் துறையில் டிஸ்டிங்ஷன் பிரிவில் சித்தியடைந்த ஒருவர் என்பது நமக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்து கொண்டிருந்தது. அந்த ஒரு நேரத்தில் நாம் மட்டுமே தமிழில் ஊடகத்துறை டிப்ளோமாவில் டிஸ்டிங்ஷன் லெவலில் அதி உயர் சித்தி பெற்ற ஒருவர் என்பதையும் இங்கே பெருமையுடன் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். அட, மீண்டும் சுய புராணமா என்று நீங்கள் சலித்துக் கொள்வதும் இந்த விடயங்களை ஸ்கிப் பண்ணி கொண்டு ஓடுவதும் தெரிகிறது. அறுவை அறுவை என்று நீங்கள் என்னை திட்டுவதும் எனக்கு கேட்கிறது. சரி, இதற்கு மேல் எம்மை பற்றிய எந்த ஒரு சுய விவரத்தையும் நாம் கூறப்போவதில்லை. நேரடியாகவே விடயத்திற்கு வருகிறோம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்ததல்லவா? அந்த வேளையிலே நாம் தேர்தல் சம்பந்தமான செய்திகளை பதிவேற்றத் தொடங்கினோம். அந்த பதிவுகளுக்கு ஓரளவு ஆதரவு கிடைத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்பவர்களின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெரும் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து பொது தேர்தலுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. நாமும் அந்த செய்திகளை பதிவேற்ற ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் நமக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு மிக நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்த ஒரு சிலரின் தொடர்புகள் கிடைத்தன. அந்த தொடர்புகளின் ஊடாக நாம் சில முக்கியமான விடயங்களை நமது சேனலில் பதிவேற்றம் செய்தோம். அதில் மிக முக்கியமான ஒரு செய்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றியும் அவரது மனைவி மற்றும் அவரது மகனை பற்றியதுமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவரது அம்மாவின் தங்கையான சித்தியைத்தான் திருமணம் செய்திருக்கின்றார் என்ற ஒரு மிக மோசமான, மிக கோரமான, மிக அசிங்கமான சில சங்கதிகளை எதிர்க்கட்சியினர் பரப்பியிருந்தார்கள். அது பற்றி நாம் விசாரித்த போது அது பொய்யான செய்திகள் என்று நமக்கு தெரிய வந்ததோடு மேலும் அது பற்றிய பல விவரங்கள் நமக்கு தரப்பட்டன. எனவே நாம் கண்ணீரோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் மனைவி யார், அவரது மகன் யார் என்ற ரீதியிலே ஒரு பதிவை இட்டிருந்தோம். அந்த பதிவுதான் நம்மை உயர்த்திவிட்ட, நமது சேனலை உயர்த்திவிட்ட ஒரு முக்கிய பதிவாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீது வீசப்பட்ட சேற்றை, அவர் மீது எதிர்க்கட்சிகள் வாரி இறைத்த அந்த அசிங்கமான சேற்றை துடைக்கின்ற அந்த பதிவை பலர் விரும்பி பார்த்திருந்தார்கள். ஆனால் அதனை புரிந்து கொள்ள முடியாத ஓரிருவர் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தனிப்பட்ட வாழ்க்கை, அதனை நீ ஏன் இதற்குள்ளே கொண்டு வருகிறாய் என்று நம்மை சிலர் சாடியிருந்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் செய்த ஒரு மாபெரும் தியாகத்தை பற்றி சொல்லுகின்ற அந்த பதிவை பலர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அந்த பதிவு ஏறத்தாழ இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பார்வைகளுக்கு மேல் இதுவரை கடந்து போயிருக்கிறது. இந்த பதிவுதான் நாம் இதுவரை பதிவேற்றிய பல நூற்றுக்கணக்கான பதிவுகளில் ஆக கூடுதலான பார்வைகளை பெற்ற பதிவாகும். அது மட்டுமல்லாமல் ஆக கூடுதலான லைக்குகளையும் மற்றும் விமர்சனங்களையும் பெற்ற பதிவும் அதுவேதான். ஏறத்தாழ ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் அதனை லைக் பண்ணி இருந்தார்கள். முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் அதில் கமெண்ட் பண்ணி இருந்தார்கள். அது மட்டுமல்லாது பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் அந்த பதிவில் வந்து சப்ஸ்கிரைப் செய்திருந்தார்கள். நமது பதிவுகளுக்கு யூடியூப் பணம் தர ஆரம்பிக்க வேண்டுமாக இருந்தால் நமது சேனலை குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் நான்காயிரம் வாட்ச் ஹவர்ஸ் நமது சேனலுக்கு கிடைத்திருக்க வேண்டும். இந்த ஒரு பதிவினூடாக நாம் ஓர் இரவுக்குள்ளேயே மானிட்டைசேஷன் எனப்படுகின்ற யூடியூப் நம்மை அங்கீகரிக்கின்ற, பணம் தர அங்கீகரிக்கின்ற அந்த நிலைமைக்கு வந்துவிட்டோம். ஆனால் அந்த இரண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வியூஸுக்கும் நமக்கு அப்போது பணம் எதுவும் கிடைக்கவில்லை.
ஏனென்றால் அந்த பதிவின் பின்னர் தான் நாம் முழுமையாக யூடியூபினால் அங்கீகரிக்கப்பட்டோம். அதன் பின்னர் நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றிய பல பதிவுகளை இட ஆரம்பித்தோம். அது மட்டுமல்லாது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு சேர்ந்து பொது தேர்தலில் போட்டி இடுகின்ற அவரது கட்சியைச் சேர்ந்த பலரது பலரை பற்றிய செய்திகளையும் நாம் பதிவிட்டோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு இணைந்திருந்த பல முக்கியஸ்தர்களின் தொடர்புகளோடு நாம் உள்வீட்டு விவகாரங்கள் பலவற்றை முன்னரேயே அறிந்து அதனையும் இந்த பதிவுகளில் சேர்த்துக் கொண்டோம். காலி மாவட்டத்தில் போட்டியிட்ட சகோதரி சாவித்திரி போல்ராஜ் பற்றிய ஒரு பதிவை நாம் இட்டிருந்தோம். அந்த பதிவில் அவர் பொது தேர்தலில் பெரும் அளவான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்று கணித்து கூறியிருந்தோம். அவ்வாறே அவர் வெற்றி பெற்றார். அது மட்டுமல்லாது அவருக்கு சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் பதவி கிடைக்கும் என அமைச்சரவை நியமிக்கப்பட பல நாட்களுக்கு முன்பே நாம் சொல்லியிருந்தோம். அதுபோலவே அவருக்கு சிறுவர் மகளிர் விவகார அமைச்சும் கிடைத்திருந்தது. அது மட்டுமன்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தாம் பொது தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளை பெறுவோமா என்று கவலையோடு வினவிய போது நிச்சயமாக நாம் நூற்றி அறுபத்தி ஐந்து ஆசனங்களை பெறுவோம் என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்கள் கூறியதையும் நாம் முன்னரேயே கூறியிருந்தோம். நாம் கூறியது போலவே ஆறே ஆறு ஆசனங்கள் குறைந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களின் தேசிய மக்கள் சக்தி கட்சி பொது தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றது. இவையெல்லாம் பார்வையாளர்கள் மத்தியில் நமது சேனலுக்கு ஓர் அங்கீகாரத்தையும் ஓர் அந்தஸ்தையும் பெற்றுக் கொடுத்தது. அத்தோடு நாம் நிற்கவில்லை, நமது பணி தொடர்ந்தது. மேலும் நாம் திரும்ப திரும்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றிய செய்திகளை பதிவிட்டுக் கொண்டிருந்தோம். தேர்தல் மேடைகளில் அவர் சிங்களத்தில் பேசுகின்ற அந்த உரைகளை நாம் தமிழில் மொழிபெயர்த்து தந்து கொண்டிருந்தோம். அந்த பதிவுகளுக்கு பார்வையாளர்களிடமிருந்து பெரும் வரவேற்பு கிடைத்தது. அது மட்டுமல்லாது யூடியூபும் அந்த பதிவுகளுக்கு பணம் தர ஆரம்பித்தது. ஓர் ஆயிரம் பார்வைகளை ஒரு பதிவு கடந்தால் அந்த ஆயிரம் பார்வைகளுக்கு யூடியூப் நமது இலங்கை பணத்தில் ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது ரூபாய் தருகிறது. பத்தாயிரம் பார்வைகளை கடக்கின்ற ஒரு பதிவுக்கு யூடியூப் இலங்கை பணம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருகிறது. இந்த பார்வைகளை பெற்றுக்கொள்வதற்காக யூடியூபர்கள் செய்கின்ற சில மோசமான விடயங்களும் காணப்படுகின்றன.
வரும் பொய்களை தமது முகப்புகளிலும் தமது தலையங்கத்திலும் குறிப்பிட்டுவிட்டு அந்த பொய்களுக்கு பதில் சொல்லாமலேயே உள்ளே அவர்கள் ஏதேதோ புலம்பிக் கொண்டு அந்த பதிவுகளை முடித்து விடுகிறார்கள். ஆனால் அவ்வாறான பதிவுகளுக்கும் யூடியூப் பணம் தந்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, மற்றவர்களை பற்றிய விமர்சனங்கள் நமக்கு அவசியம் இல்லை. நாம் நம்மை பற்றி மட்டுமே பேசுவோம். ஆக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது மனைவியும் நமது சேனலுக்கு பணம் தருகின்ற அந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார்கள். அந்த நிகழ்வில் இருந்து இன்று வரை நமக்கு யூடியூப் ஒவ்வொரு பதிவுக்கும் அதன் எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதன் பார்வையாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பணம் தந்து கொண்டிருக்கிறது. சேனல் தொடங்கி நான்கு மாதங்களுக்கு மேல் வாடி வதங்கி வற்றி போய் கிடந்த நமது சேனலுக்கு புத்துயிரும் புனர்வாழ்வும் புது வாழ்வும் தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும் அவர்களது மனைவியையும் நாம் நன்றியுடன் நினைவு கூற வேண்டாமா? அதனால் தான் இந்த பதிவு இங்கே.
பாட்டி பாட்டி சொல்ற கதைன்னு நீ தொடங்க.
ஒரு வயது முதிர்ந்த ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒருவரினால் இவ்வாறு ஒரு சேனலை ஆரம்பித்து முன்னேற்றகரமாக கொண்டு செல்ல முடியுமாக இருந்தால் உங்களில் பலருக்கும் ஏன் அது முடியாமல் இருக்கிறது? நிச்சயமாக முடியும், நீங்களும் முயற்சி செய்தால். இந்த குறுகிய காலத்துக்குள் எட்டு மாதங்களுக்குள் நமது சேனல், உண்மையாக பார்க்க போனால் நான்கு மாதங்களுக்குள் நமது சேனல் நாற்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ்களை பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுபோன்று நீங்களும் நிச்சயமாக சாதிக்க முடியும். யூடியூபில் எப்படி பதிவுகளை பதிவேற்றுவது என்பது பற்றி யூடியூபிலேயே கற்றுக்கொள்ளலாம். இதற்கு வேறு பெரும் கமராக்களோ அல்லது உபகரணங்களோ அவசியமில்லை. ஒரு கை தொலைபேசி மட்டும் இருந்தாலே போதும். இன்ஷாட், கைன் மாஸ்டர், கான்வா போன்ற சில அப்ளிகேஷன்களை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களானால் உங்களால் நிச்சயமாக பல நல்ல காணொளிகளை யூடியூபில் பதிவேற்றி அதன் மூலமாக உங்களது வருமானத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். நான் முகப்புகளை தயாரிப்பதற்கு இன்ஷாட்டை பயன்படுத்துகிறேன். பதிவுகளை பதிவேற்றுவதற்கு கை மாஸ்டரை பயன்படுத்துகிறேன். இந்த இரண்டுக்குமாக நான் மாதம் ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் செலுத்துகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்வார்கள். அதனால்தான் நாம் பெற்றதை நீங்களும் பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இவ்வளவு விரிவாக உங்களுக்கு நாம் இந்த பதிவை தந்தோம். இதுவரை யூடியூப் நமக்கு தந்திருக்கின்ற எந்த ஒரு பணத்தையும் நாம் இதுவரை எடுத்துக்கொள்ளவில்லை.
அது எடுப்பது எப்படி என்பது பற்றிய சகல விவரங்களும் நமக்கு தெரியவில்லை. இரண்டு மூன்று தடவைகள் முயற்சி செய்தும் அதற்கு ஏதோ டாக்ஸ் ஃபார்ம் அப்படி இப்படி என்று கேட்கிறார்கள். அது பற்றிய விவரங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அதனை எப்படி பெறுவது என்பது பற்றி நாம் இன்னமும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதன் பின்னர் அந்த பணத்தில் எவ்வளவு தர்மம் செய்யலாம், யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்பது பற்றி நாம் பின்னர் தீர்மானிப்போம். இந்த சாதனைகள் நிகழ்ந்தது எம்மால் மட்டுமல்ல, எமக்கு முழுமையான ஆதரவு தருகின்ற உங்களினாலும் தான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுக்கும் வந்து எமது பதிவுகளை பார்வையிடாவிட்டால் நிச்சயமாக இந்த இலக்கை, இந்த சாதனையை நாம் எட்டியிருக்க முடியாது. எனவே எங்களின் இதயத்தின் ஆழத்தில் இருந்து, இதயத்தின் அடித்தளத்தில் இருந்து எழுந்து வருகின்ற, பூத்து வருகின்ற நன்றி புஷ்பங்களை, நன்றி பூக்களை உங்களது மேலான காலடிகளில் சமர்ப்பிக்கின்றோம். நமது வயது, நமது குரல் என்ற எவற்றையும் பாராமல் தொடர்ச்சியாக உங்களது ஆதரவை நாம் எதிர்பார்த்து நிற்கிறோம். நமது சேனலை நிர்வகிக்கக்கூடிய ஒருவரையும் நமது சேனலுக்கு குரல் தருகின்ற சிலரையும் நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு கிடைக்கப்பெறும் பட்சத்தில் நமது சேனலை இன்னும் காத்திரமாகவும் காரமாகவும் இன்னும் பிரயோஜனமானதாகவும் கொண்டு செல்லலாம் என்று நிச்சயமாக நம்புகிறோம். அதுவரை உங்களின் அன்பையும் ஆதரவையும் தொடர்ச்சியாக எதிர்பார்த்து நிற்கிறோம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and share செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்கள் இதய நன்றிகள் எப்பொழுதும் இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.